உங்ககிட்ட வாழைப்பழமும் கோதுமை மாவும் இருந்தாலே போதும். சிம்பிளாக ரொம்ப ஹெல்த்தியாகவும் இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்க. எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டைம் எடுக்காது, சட்டுன்னு சீக்கிரமாக பண்ணிடலாம். இந்த எப்படி பண்ணலான்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கோதுமை மாவு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கப் அளவு எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்துருக்க கப்பு சைஸில் இந்த மாதிரி ரெண்டு கப்பு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை பார்த்திங்கன்னா ஒரு கப்பு, எந்த கப்பில் கோதுமை மாவு எடுக்கிறீங்களோ அதே மாதிரி நாட்டு சர்க்கரையும் ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரவை பார்த்திங்கன்னா எடுத்துக்கோங்க, ஆஃப் கப் எடுத்துக்கோங்க ரவை. அதுக்கப்புறம் தேங்காய் பத்தை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெட்டி வச்சுக்கோங்க. அப்புறம் முந்திரியும் நேந்திரம்பழமும் எடுத்து வச்சுக்கோங்க. உங்ககிட்ட நேந்திரம்பழம் இல்லைன்னா கூட நீங்கள் செவ்வாழை கூட நீங்கள் யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம் இந்த ரெசிபி. நேந்திரம்பழத்தை இந்த தோல்லாம் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து சின்ன சின்ன பீஸாக வெட்டிக்கோங்க. நம்ம வந்து நெய்யில் போட்டு வறுக்க போகிறோம். அதனால் வந்து ரொம்ப பெரிய பீஸாக வெட்டிங்கன்னா கொஞ்சம் மசிச்சு பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அதனால் நல்லா சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெய் வந்து நல்லா உருகுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வெட்டி வச்சிருந்த தேங்காய் பத்தை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இது நல்லா வந்து கலர் மாறுற அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு நம்ம வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அது உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துட்டாலே போதும். அதை ஆட் பண்ணிட்டு அதையும் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. தேங்காயும் முந்திரியும் நல்லா வந்து கலர் மாறினதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே நெய்யில் வாழைப்பழம் நம்ம வெட்டி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதையும் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. வாழைப்பழத்தை ரோஸ்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நல்லா மசிச்சு மசிச்சு ரோஸ்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ம வெட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும் நமக்கு. நீங்கள் நேந்திரம் பழம் இல்லைன்னா கூட நீங்கள் வந்து வேறு எந்த பழம் வேணாலும் செவ்வாழை அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் எடுக்கும்போது பழம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பழுத்து இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா பழுத்த பழமாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மசிச்சு மசிச்சு பண்ண உடனே பார்த்திங்கன்னா இப்படி வந்துடும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதையும் வந்து நம்ம முந்திரியும் தேங்காயும் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதையோடவே சேர்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து ரெண்டு கப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ரவை வந்து ஒரு அரை கப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கூட வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் தூள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் இந்த ரெண்டு கப்பு கோதுமை மாவு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிளாஸ் வந்து தண்ணி தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். அதனால் ஃபுல்லாக ஆட் பண்ணிட வேணாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இது வந்து நமக்கு கொஞ்சம் நல்லா தோசை மாவு மாதிரி வராமல் கொஞ்சம் அதோட திக் கொஞ்சம் திக்னஸாக இருக்க மாதிரி வரணும் நமக்கு. அதனால் அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக தண்ணி விட்டுட்டு நல்லா வந்து கிளறி விட்டாச்சு. இதை வந்து நல்லா ஒரு நல்ல கன்சிஸ்டன்சிக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழைப்பழமும் முந்திரியும் தேங்காயும் வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எண்ணெயில் ஆட் வறுக்காமல் இந்த வாழைப்பழத்தையும் இந்த முந்திரியும் நம்ம வந்து நெய்யில் வறுத்ததுனால இதை ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு வந்து நாட்டு சக்கரை வந்து இப்போ வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒயிட் சுகர் யூஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த ஒரு கப்பில் பாதி அளவு ஆட் பண்ணால் போதும். நாட்டு சக்கரை ஆட் பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எல்லாருமே நம்ம சாப்பிட்லாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். அதனால் நாட்டு சக்கரை ஆட் பண்ணி கூட பண்ணிக்கலாம். நீங்கள் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவு பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. பேக்கிங் சோடா ஆட் பண்ணால் தான் உங்களுக்கு நல்லா வந்து புஷ்ஷுன்னு நல்லா வரும் நமக்கு. ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இந்த கன்சிஸ்டன்சிக்கு வர மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மாவை வந்து இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணி, அப்படி இல்லைன்னா நீங்கள் கிளாஸ் யூஸ் பண்ணி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். நம்ம ஆட் பண்ண உருண்டை பார்த்திங்கன்னா நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தள்ளி விட்டால் இந்த மாதிரி நல்லா மிதக்கும். இந்த டைமில் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மற்ற இதையும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து இதை வந்து வறுத்துக்கோங்க. நல்லா ஒரு சைடு கலர் மாறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. எல்லா சைடும் நமக்கு நல்லா வேகணும், அதனால் வந்து நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலர்ஃபுல்லாக வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. எப்பவும் போல் ஒரே மாதிரி நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரெடி பண்ணி கொடுங்க. எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ரொம்ப டைமும் எடுக்காது நம்ம செய்கிறதுக்கு. அதனால் ஸ்கூல்லேருந்து வர பசங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.